பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று திருச்சி விமான நிலையத்திற்கு புதிய பேருந்து சேவை அமைச்சர் கே என் நேரு தொடங்கி வைத்தார். திருச்சி சர்வதேச விமான நிலைய புதிய முனையத்தை கடந்த ஜனவரி மாதம் பிரதமர் மோடி துவங்கி வைத்தார். சர்வதேச தரத்தில் அமைந்துள்ள புதிய முனையம் பயணிகளை பெரிதும் கவர்ந்துள்ளது. ஆனால் புதிய விமான முனையத்திற்கு திருச்சி புதுகை தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து சுமார் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் பயணிகள் நடக்க வேண்டிய நிலை உள்ளது. அங்கு சுமைகளுடன் வந்து செல்லும் பயணிகளை அழைத்து செல்ல ஆட்டோவுக்கு அனுமதி இல்லை. இதனால் கார்களில் செல்ல முடியாத பயணிகள் பெரும் அவதிக்குள்ளாகி வந்தார்கள். இந்த நிலையில் பொதுமக்களின் கோரிக்கையை ஏற்று அரசு பொது பேருந்து போக்குவரத்து சேவையை நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதைத் தொடர்ந்து இன்று முதல் திருச்சி மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து விமான நிலையத்திற்கு தினம்தோறும் மூன்று முறை அரசு போக்குவரத்து சேவை துவங்கப்பட்டுள்ளது. திருச்சி விமான நிலையத்திலிருந்து மத்திய பேருந்து நிலையம், ஸ்ரீரங்கம், சமயபுரம், டோல்கேட் ஆகிய பகுதிகளுக்கு தினமும் அரசு பேருந்து சேவை இன்று முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. அதே சமயம் விமான நிலையம் வாயில் வரை வந்து செல்லும் அனைத்து பேருந்துகளையும் புதிய முனையம் வரை இயக்க வேண்டுமென பயணிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த நிலையில் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறை அமைச்சர் மெய்யநாதன், மாவட்ட ஆட்சியர் பிரதீப் குமார், மாநகராட்சி மேயர் அன்பழகன், மாநகராட்சி ஆணையர் சரவணன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம் கோட்ட நிர்வாக இயக்குநர் ரா பொன்முடி, திருச்சி விமான நிலைய இயக்குநர் கோபாலகிருஷ்ணன், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் திருச்சி மண்டல பொது மேலாளர் முத்துகிருஷ்ணன், துணை மேலாளர் புகழேந்திராஜ், உதவி மேலாளர் ராஜேந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.